படகுகள் மட்டும்தான் மீன் பிடிக்கலாம் என்றும், அதன் பிறகு இலங்கையை சேர்ந்த படகுகள் மீன் பிடிக்க கூடாது என நிபந்தனை விதித்தது இந்திய அரசு. அது மட்டும் இல்லாம வாட்ச் பேங்க்ல பெட்ரோலியமோ பிற தனிமங்களோ கிடைக்கிறதா என இந்தியா ஆராய நினைத்தால் அது பற்றி இலங்கைக்கு முன்கூட்டியே தெரிவிக்கப்படும் என்றும், இந்தியா சொல்லும் தேதியில இலங்கை படகுகள் வருவது நிறுத்தப்பட வேண்டும் என்றும் நிபந்தனை விதித்தது. இந்த ஒப்பந்தத்திற்கு அப்போதைய இலங்கை அரசு கையெழுத்திட்டு அது இன்று வரை நடைமுறையில இருக்கு. சரி, Wadge Bank எங்க இருக்கு, அப்படி அதுல என்னதான் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, Wadge Bank வந்து தமிழகத்தில் உள்ள கன்னியாகுமரியிலிருந்து தெற்கில் சுமார் ஐம்பது கிலோமீட்டருக்கு அப்பால் அமைந்துள்ள ஒரு கடல் பகுதி. ஒரு புறம் இந்தியாவின் கடல் எல்லை பகுதிக்கு அப்பால் Wadge Bank இருந்தாலும் அதன் மீது உள்ள உரிமையை இந்தியா தொடர்ந்து உறுதி செய்து வந்துள்ளதுன்னு தான் சொல்லணும். Wadge Bank கிட்டத்தட்ட பத்தாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. மேலும் இதன் ஆழம் சுமார் இருநூறு மீட்டர் இருக்கும்னு அளவிடப்பட்டுள்ளது. Wadge Bank வந்து கடல் வாழ் உயிரினங்களோட ஒரு சொர்க்கமா இருக்குன்னு தான் சொல்லணும். வங்கக்கடலும் அரபிக்கடலும் இந்திய பெருங்கடலும் சங்கமிக்கும் ஒரு மிக முக்கிய கடல் பகுதியாக உள்ளது இந்த Wadge Bank. இதனால இயற்கை வளம் இயற்கையாகவே இங்கு அதிகமாக உள்ளது. இங்கு மீன் வளங்களும் அதிகமாக இருப்பதால் தமிழக மீனவர்களுக்கும் கேரள மீனவர்களும் இங்க வந்து தொடர்ந்து மீன் பிடிப்பதை வழக்கமாக கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த Wadge Bank பகுதி மீன் வளத்திற்கு பொக்கிஷமாக பார்க்கப்படுது. Wadge Bankல நானூறுக்கும் மேற்பட்ட மீன் வகைகள் இருக்கின்றதாகவும், மேலும் ஒரு வருஷத்துக்கு சுமார் அறுபத்தி ஐயாயிரம் மெட்ரிக் டன் அளவிற்கு மீன்களை பிடிக்கும் வளமான பகுதியாக Wadge Bank இருக்கு. இதை எல்லாத்தையும் தாண்டி பெட்ரோலிய வளமும் Wadge Bankல் இருக்கலாம் என இந்தியா தீவிரமாக நம்புகிறது. ஆனா தமிழக மீனவர்களும் கேரள மீனவர்களும் இயற்கை ஆர்வலர்களும் இங்கு பெட்ரோலியம் தொடர்பான சோதனை செய்வதை கடுமையா எதிர்க்கிறாங்க. இதுவரைக்கும் நம்மள பல பேரும் அறியாம இருந்த Wadge Bank இந்தியாவோட கடல்சார் வளங்களும் பொருளாதார வளங்களிலும் மிக முக்கிய வரலாறும் மிக முக்கிய பங்கும் இருக்கு. கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்த அதே சமயத்துல தான் இந்தியா இலங்கையிடமிருந்து Wadge Bankஐ வாங்கியது. இதை எல்லாத்தையும் கடந்து தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படையினர் தொடர்ந்து தாக்கும் நிகழ்வுகள் வேதனை அளிக்கக்கூடிய விவகாரமா மாறியிருக்கு. தமிழக மீனவர்கள் தாக்கப்படுவதை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்ற வலுவான கோரிக்கையுடன் சேர்ந்து தற்போது கச்சத்தீவை மீட்கணும்னு பேசும் பாஜக தன்னோட பத்தாண்டு கால ஆட்சியில என்ன செஞ்சுட்டு இருந்தது என்ற வலுவான கேள்வியும் தமிழக மக்களிடத்துல இருக்கு. நக்கீர நேயர்களுக்கு வணக்கம். கடந்த பல நாட்களா பாத்தீங்கன்னா பல பாஜக தலைவர்கள் பிரதமர் மோடியில ஆரம்பிச்சு மாவட்ட தலைவர்கள் வரைக்கும் மீண்டும் மீண்டும் பேசிய விவகாரம் என்றால் அது கச்சத்தீவு தான். தேர்தல் நெருங்க நெருங்க இந்த விவகாரம் தேசிய அளவுல பேசு பொருளா மாறி இருக்கின்றதான் சொல்லணும். அந்த அளவிற்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு கச்சத்தீவை இலங்கையிடம் கொடுத்ததை பற்றி தற்போது பாஜகவினர் தொடர்ந்து தேர்தல் பிரச்சாரத்துல பேசிக்கிட்டு வராங்க. அன்னைக்கு மத்தியில ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் அரசும் தமிழகத்துல ஆட்சியில் இருந்த திமுக அரசும் கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து விட்டதாக தற்போது பாஜகவினர் பிரச்சாரம் செஞ்சுட்டு வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் கடல் பகுதியில் எல்லையை வகுக்கும் வகையில ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டது. அதன் விளைவாக கச்சத்தீவு இலங்கைக்கு கொடுக்கப்பட்டது. இந்த முடிவுக்கு தமிழ்நாடு எதிர்ப்பு தெரிவித்தது. அன்றைய முதல்வராக இருந்த கலைஞர் கருணாநிதி இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து சட்டசபையில ஒரு தீர்மானமே போட்டாரு. இப்படி கச்சத்தீவுக்கு பின்னால பல வரலாறுகள் இருக்கிறது. கச்சத்தீவை பற்றி தெரிந்த நமக்கு Wadge Bank பற்றி தெரிந்திருக்க வாய்ப்பில்லை.
நாம் Wadge Bank பற்றி தெரிந்து கொள்வது மிக அவசியம். எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு கையெழுத்தான ஒப்பந்தப்படி இந்தியாவிடம் இருந்த கச்சத்தீவு இலங்கைக்கு சென்றதோ, அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு கையெழுத்தான ஒப்பந்தத்தின் அடிப்படையில இலங்கையிடம் இருந்த Wadge Bank இந்தியாவோட கண்ட்ரோல்ல வந்தது. முதல் ஒப்பந்தத்தின்படி கச்சத்தீவு இருந்த பாக் நீரிணை பகுதியில இரு நாட்டுக்கும் இடையே கடல் எல்லையை வகுத்தது. இரண்டாவது ஒப்பந்தம் மன்னார் வளைகுடா, அதாவது கல்ஃப் ஆஃப் மன்னார் என்று அழைக்கப்படக்கூடிய பகுதியில இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான எல்லையை வரையறுத்தது. இந்த ஒப்பந்தத்தின்படிதான் Wadge Bank இந்தியாவிற்கு கிடைத்தது. இந்த Wadge Bank கன்னியாகுமரிக்கு அருகில் அமைந்துள்ளது. இரண்டாவது ஒப்பந்தத்தின்படி இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையே பல விவகாரங்கள் கையெழுத்தானது. இதுல இந்தியா பல விஷயங்களை இலங்கையிடம் அழுத்தமாக சொன்னது. கன்னியாகுமரிக்கு அருகில் உள்ள Wadge Bank இந்தியாவின் பிரத்யேக பொருளாதார மண்டலத்தை சேர்ந்தது என்றும், Wadge பேங்கை பொறுத்தவரை இந்தியாவிற்கு முழு இறையாண்மை உண்டு என திட்டவட்டமாக தெரிவித்தது அன்றைய இந்திரா காந்தி அரசு. இலங்கையிடம் இருந்த Wadge பேங்கை முழு கட்டுப்பாட்டில் எடுத்த இந்திரா காந்தி அரசு இலங்கைக்கு மேலும் பல நிபந்தனைகளை விதிச்சது. அதாவது ஒப்பந்தம் போடப்பட்ட ஆண்டுல இருந்து மூன்று ஆண்டுகள் மட்டும் நல்லெண்ண அடிப்படையில இந்தியாவின் உரிமத்தை பெற்ற இலங்கை மீன்பிடி